ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஸ்லோகம். ஸ்லோகம் அப்படி இருக்கு. தாபத்ரய பிரசமனாய சமாஸ்ருதானாம் சந்தர்சித அருணசீத அசித ரத்ன பங்க்திஹ புஷ்ணாசி ரங்கநிருபதேஹ மணிபாதுகே த்வம் பிராயः சரோஜ குமுத உத்பல கானனானி தாபத்ரய பிரசமனாய சமாஸ்ருதானாம் சந்தர்சித அருணசித அசித ரத்ன பங்க்தி புஷ்ணாசி ரங்கநிருபதேஹ மணிபாதுகே த்வம் பிராயः சரோஜ குமுத உத்பல கானனானி. அர்த்தம் இப்படி பண்ணிக்கிறோம். ரங்க நிருபதேகே மணிபாதுகே, ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகே. நிருபதி நிருபதி நிருபதினா ராஜான்னு அர்த்தம். அதனால் ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகை. தொம் தேவரீர் சந்தர்சித கண்களுக்கு புலனாகும் அருணசித அசித ரத்ன பங்கி சிவப்பு நிற ஒளி வீசும் மாணிக்கம், அதான் அருண. வெள்ளை நிற ஒளி வீசும் வைரம், சிதங்கிறது வெள்ளை, அது வைரம். அசித கருநீல நிறம், கருமைன்னு அர்த்தம் அசிதக்கு, அது கருநீலம்னு வச்சுக்கிறோம். கருநீல நிறம் ஒளி வீசும் நீலமணி, அதாவது மாணிக்கம், வைரம், நீலமணி இவைகளெல்லாம் உம்மேல் மதிந்திருக்கிற வரிசையால், இதுலேருந்து வர ஒளியினால். அதனால்தான் கண்களுக்கு புலன் புலனாகிறது, இந்த கலர்லாம் புலனாகிறது, இந்த வண்ணங்கள்லாம், அதாவது வெள்ளை க சிவப்பு நிறம், வெள்ளை நிறம், கருநீல நிறம் புலனாகிறது. இதற்கெல்லாம் காரணம் வைரம், கருநீ கருநீலம், அதுக்கப்புறம் மாணிக்கம், இவைகள்லாம் சேர்ந்து இது ஒன்று. இந்த வரிசையால் நீர் என்ன பண்ணுறீர்? சரோஜ செந்தாமரை, குமுத வெள்ளை தாமரை மற்றும் உத்பல நீலோத்பவ மலர்களின் பிராயகா கானனானி, அது போன்ற காடுகள், காடுகள் மாதிரி தெரிகிறது. இப்படி அப்படி தெரியறது. பாயான பிராயகான்னா ஆல்மோஸ்ட்டுன்னு அர்த்தம். அதனால் பிராயகா கானனானி போன்ற காடுகளை என்னது? சமாஸ்ருதானாம் உம்மை அடைந்தோரின் தாபத்ரய அத்தியாத்மிக ஆதிபௌதிக ஆதிதெய்வத தாபங்களை வருத்தங்களை பிரசமனாய களையும் பொருட்டு புஷ்ணாசி வெளிப்படுத்துகிறீர், காண்பிக்கிறீர். அப்படி இருக்கு. இது மாதிரி எதனால் இந்த மூணு கலரையும் வச்சுட்டு நீங்கள் ஒரு செந்தாமரை, வெள்ளைத்தாமரை மற்றும் நீலோத்பவ மலர்கள் இவற்றின் காடுகளை உம்ம உம்மில் பதித்திருக்கிற அந்த மாணிக்கம், வைரம், அப்புறம் நீலமணி இவைகளை வைத்து கொண்டு நீங்கள் என்ன மாதிரி காட்சி தருகிறீர்கள்? இது மாதிரி மூன்று மலர்களாலான அந்த காடை காண்பிக்கிறீர்கள், காடுங்கிற மாதிரி காண்பிக்கிறீர்கள். இதற்காக தன்னை அடைந்தோரின் அவள் வந்து வருத்தத்தில் இருக்கா. அந்த வருத்தத்துக்கு மூணு காரணம் தாபத்ரயம் அப்படின்னு சொல்லுவோம். அது அத்தியாத்மியம் நம்மளாக ஏற்படுத்தின்றது, ஆதிபௌதிக சுற்றி வராளால் சுற்றி இருக்கிறதுனால சுற்று சுற்று புறத்தினால ஏற்படுறது, ஆதி தெய்வத்தை தெய்வத்தினால் ஏற்படுகின்ற ஏதோ வருத்தம். இதெல்லாம் இந்த மூணு வருத்தத்துக்குள்ளே ஏதோ வருத்தத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் இருப்போம். அதையெல்லாம் களையும் பொருட்டு இந்த காடுகளை காண்பிக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். வேணா இன்னொரு தரம் அர்த்தத்தை மாத்திரம் படிக்கிறேன். ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகையே தேவரீர் கண்களுக்கு புலனாகும் சிவப்பு நிற ஒளி வீசும் மாணிக்கம், வெள்ளை நிற ஒளி வீசும் வைரம், கருநீல நிற ஒளி வீசும் நீலமணி இவைகளெல்லாம் உம்மேல் பதிந்திருக்கிற வரிசையால் செந்தாமரை, வெள்ளைத்தாமரை மற்றும் நீலோத்பவ மலர்களின் போன்ற காடுகளை உம்மை சரணடைந்தோரின் தாபங்களை வருத்தங்களை, அதான் தாபத்ரய, களையும் பொருட்டு புஷ்ணாசி வெளிப்படுத்துகிறீர். இதுதான் ஸ்லோகத்தோட அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை வந்து படிச்சுக்கலாம். தாபத்ரய பிரசமனாய சமாஸ்ருதானாம் சந்தர்சித அருணசிதாசித ரத்னபங்க்தி புஷ்ணாசி ரங்கநிருபதேஹ மணிபாதுகே த்வம் பிராயः சரோஜகுமுத உத்பல கானனானி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.